ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஃப்ரிட்ஜு எடுத்தாச்சு. வாங்க எப்படி எடுத்தோன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நேற்று புத்தாண்டு அதுவுமா நேற்று வசந்தனுக்கு போயாச்சு. வசந்தனுக்குள்ளே போய் நம்ம ஃப்ரிட்ஜு செலக்ட் பண்ணிட்டோம். எவ்வளோ ஃப்ரிட்ஜு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம எந்த ஃப்ரிட்ஜு செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரிட்ஜு எடுத்து பில்லு போட்டாச்சு. பில் போட்டு வண்டியில் ஏற்றியாச்சு. வண்டியில் குடோனில் போய் வண்டியில் ஏற்றியாச்சு. ஏற்றி கொண்டு வந்து இப்போ வீட்டில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி தம்பியோட ஃப்ரெண்டுகளை கூப்பிட அவங்க போகிறாங்க. ஏன்னா ஜாமான் இறக்க ஆள் இல்லையா, அதனால் பெரிய மனுஷங்கள் நாலு பேரை கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்டு வர போகிறாங்க. வராங்க, கூட்டிகிட்டு வராங்க. வந்து இப்போ ஃப்ரிட்ஜு இறக்கிடுவோம். வண்டியிலேருந்து ஃப்ரிட்ஜை இறக்குறாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு சந்தோஷம் குழந்தைங்களுக்கு. அவங்க பிடிச்ச பொருள் அவங்களுக்கு புத்தாண்டு அதுவுமா தமிழ் புத்தாண்டு அதுவுமா அவங்களோட ஆசையை நிறைவேற்றிடுவோம்னு சொல்லி அவங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுத்ததுல எனக்கும் ஹாப்பி, அவங்களுக்கும் ஹாப்பி. அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவ்வளோ ஒரு ஆசையாக, நீங்கள் நினைக்கலாம் அதாவது ஃப்ரிட்ஜு எடுத்ததுக்கு இவ்வளோதான் அப்படின்ட்டு. ஆனால் ஃப்ரிட்ஜு எடுத்தது அவ்வளோ ஒரு ஹாப்பி சந்தோஷம் எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து அது ஒரு அதிசயம்தான். நம்ம வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜு வந்து வாங்கிட்டோம், அது புதுசாக வாங்கியிருக்கோம், செகண்ட் ஹேண்டாக இல்லை அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அந்த ஃப்ரிட்ஜை பார்த்து ஃப்ரிட்ஜு முன்னாடி நின்று வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். இந்த அன்பாக்சிங் வீடியோ வந்து நாளைக்கு வரும். ஏன்னா ஒரே நாளில் எல்லாமே நம்ம ஏற்ற முடியாது. அதனால் அன்பாக்சிங் வீடியோ வந்து நாளைக்கு வரும். இந்த ஃப்ரிட்ஜு எடுக்க எல்லா ஃப்ரிட்ஜு வந்து எடுத்தது வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்து.